Hi friends, welcome to Saravana Sri Birds farm. இன்றைக்கி நம்ம சேனல் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டி ஒன்று காலியாக இருந்துச்சு. இது அப்போ வந்து துணி துவைக்கிறதுக்காண்டி இந்த தொட்டி கட்டினோம். இதை வந்து இப்போ நம்ம சும்மா தான் கிடந்துச்சு, மழை தண்ணி பெஞ்சா நிறைஞ்சு போய் கிடந்துச்சு. இதில் மீன் வளர்க்கலாம்னு சொல்லிட்டு நம்ம தொட்டி எல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தொட்டியில் இருக்கிற தண்ணி கிண்ணி எல்லாத்தையும் இறச்சி கீழே ஊற்றிட்டு நீட்டாக கழுவி கிழுவி நம்ம வந்து இதில் மீன் வளர்க்க போகிறோம். இல்லை என்ன மீன் போட போகிறோம் பார்த்தீங்கன்னா, மாலி ஃபிஷ் தான் விட போகிறோம். ஃபுல்லாக மாலி ஃபிஷ் தான் ஈஸி மெயின்டெனன்ஸு, ரேட்டும் கம்மி. அதனால் மாலி ஃபிஷ் தான் ஃபுல்லாக போட போகிறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு அழுக்காக கிடக்குன்னு. ஃபுல்லாத்தையும் எல்லா தண்ணியை ஃபுல்லாக இறச்சி ஊற்றி கீழே ஊற்றிட்டு நீட்டாக கழுவி கிழுவி எல்லாம் பண்ணிட்டோம். நம்ம இதில் தொட்டியை மட்டும் க்ளீன் பண்ணலை, தொட்டியை சுற்றி இருந்த முருங்கை மரம், கருவ மரம் எல்லாத்தையும் ஃபுல்லாக வெட்டிட்டோம். வெளியில இருந்து கருவ மரம் நம்ம வீட்டு காம்பவுண்ட் சுவரை தாண்டி இங்கிட்டு வந்துருச்சு. கருவ மரத்து இலை தான் ஃபுல்லாக இதில் விழுந்துக்கிட்டு இருந்துச்சு. அதனால் ஃபுல்லாக சுற்றி வெட்டி கிட்டி ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். அதே வீடியோவில் காமிச்சிருப்போம். இந்த தொட்டியை கழுவுறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஃபுல்லாக நீட்டாக தேய்ச்சி கழுவி தொட்டி உள்ள தண்ணி ஓடுறதுக்கு வேறு வழி இல்லை, எல்லாத்தையும் அடைச்சாச்சு. முன்னாடியே அடைச்சிட்டோம். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம இறச்சி ஊற்றுற மாதிரி நிலமை ஆயிடுச்சு, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச அளவுக்கு நம்ம தண்ணி இறச்சி ஊற்றி அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தொட்டிக்கு பக்கத்துலேயே பைப் இருக்குது. அந்த பைப்புலேருந்து தண்ணியை போட்டு விட்டு நம்ம நீட்டாக ஃபுல்லாக இந்த மாதிரி விளக்கு மதம் வச்சு ஃபுல்லாக அடித்தோம்னா பாசம் கீசம் எல்லாம் போயிடும். இது தொட்டியோட சைஸுன்னு பார்த்தீங்கன்னா நாலுக்கு மூணுக்கு மூணுக்கு இருக்கும். நான் அளந்து பார்க்கல, எனக்கு தெரிஞ்சு நாலுக்கு மூணுக்கு மூணு கண்டிப்பாக இருக்கும். பெரிய தொட்டி தான். அதை சுற்றி எல்லாம் பெயிண்ட் கீண்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி பண்ணோம்னா உறிஞ்சி கீழே விழுந்துடும். எல்லாத்தையும் நம்ம அள்ளி மறுபடியும் நம்ம வெளியில் ஊற்றிடலாம். மாலி வந்து ஒரு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பேர் தான் வாங்கி விடலான்னு இருக்கேன் இதில். அதுக்கப்புறம் அது குட்டி போட்டு பெருகட்டும், எடுத்தோடனே நம்ம நிறையா வாங்கிக்கூடாது, கம்மியாக வாங்கி விட்டலாம்னு சொல்லிட்டு தான் நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் மீன் வளர்க்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் இந்த மாதிரி தொட்டி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்களும் மீன் வாங்கி வளர்க்கலாம். எல்லாத்துக்கும் மீன் வளர்க்கணும்னு ஆசை தான். அதனால் நம்மளும் ட்ரை பண்ணுவோமே சொல்லிட்டு அதனால் ட்ரை பண்ணி பார்க்குறோம். இது எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளும் பார்க்கலாம். இந்த மாதிரி தண்ணியை நம்ம ப்ரெஷர் கொடுத்து அடிக்கும்போது இருக்கிற மழுக்கு இழுக்கு எல்லாமே சேர்ந்து தொட்டிக்குள்ளே விழுந்து விழுந்துடும். அதை மறுபடியும் நம்ம அரைச்சி வெளியில் ஊற்றிடலாம். இந்த சுற்றி இருக்கிற மரங்கிற எல்லாத்தையும் நான் ஃபுல்லாக வெட்டிட்டேன் பாருங்கள். நம்ம மீன் வளர்க்குறதுக்காண்டி முருங்கை மரத்தை பாதி மரத்தை நம்ம வெட்டிட்டோம், வெட்டி சாய்ச்சிட்டோம். இருந்தாலும் அதுவும் பாதி நிழல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. வெயிலும் நிழலும் ரெண்டுமே வேணும். இது அவுட்டரில் இருக்கிறனால பாதி வெயில் பாதி நிழலுமே இருக்கும். ஃபுல்லாக வெயில் அடித்தா கூட நம்ம சம்மரில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ரொம்ப ஹீட் ஆயிரும். அதனால் பாதி அளவுக்கு முருங்கை மரம் தான் விட்டு தான் வச்சுருக்கோம், ஃபுல்லாக வெட்டலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக இறைச்சாச்சு. அது வந்து நம்ம பாஞ்சு வாங்கிட்டு வந்து பாஞ்சை வச்சு எடுத்து எடுத்து கீழே மண்ணு கிண்ணு சின்ன சின்ன அழுக்கு எல்லாமே பாஞ்சை வச்சு எடுத்தால் பாஞ்சை கையில் மொத்தமாக சேர்த்து வந்துடும். மறுபடியும் நம்ம தண்ணி விட்டு மறுபடியும் எடுக்க அலச வேண்டியதாயிருச்சு. நம்ம சுற்றி இருக்கிற பெயிண்ட் உறிஞ்சி உறிஞ்சி அது மண் வந்துக்கிட்டே இருந்துச்சு. போய் பாஞ்சு வாங்கிட்டு வந்து பாஞ்சை வச்சு ஃபுல்லாக நம்ம மண்ணுக்குன்னு எல்லாத்தையும் எடுத்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கொஞ்சம் லைக் பண்ணி பாருங்க. மறக்காம சரணாஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தன் டேங்கில் தண்ணி விட்டுட்டோம். அடுத்து என்னென்ன மீன் விட போகிறோம்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you friends.